மாளிகைக்காடு சாய்ந்தமருது பிரதேசத்தை சேர்ந்த 2 மாணவர்கள் நிந்தவூர் பிரதேச கடலில் புகைப்படம் எடுத்து விளையாடிக் கொண்டிருந்த போது கடலில் அடித்து செல்லப்பட்டு காணாமல் போயுள்ளனர். மாளிகைக்காடு சாய்ந்தமருது எல்லை வீதியில் அமைந்துள்ள பிரபல பாடசாலை ஒன்றின் மாணவர்களான 13 மற்றும் 15 வயதுக்கு உட்பட்ட 8 மாணவர்கள் நேற்று வெள்ளிக்கிழமை தொழுகையை முடித்துக் கொண்டு துவிச்சக்கர வண்டியில் நிந்தவூர் ஒலுவில் எல்லை கடற்கரைக்கு சென்று புகைப்படம் எடுத்து விளையாடிக் கொண்டிருந்த போது மாலை 4:20 மணியளவில் இருவரை கடலிலை உள்ளிழுத்து சென்று விட்டதாக முதற்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. மேலும் கடலில் இழுத்து காணாமல் போன மாணவர்களை மீனவர்களும் பொதுமக்களும் இயந்திர படகுகளை கொண்டு தேடியும் நேற்றிரவு 9 மணி வரை அந்த மாணவர்களின் உடலை கண்டுபிடிக்க முடியாமையால் இருள் காரணமாக தேடுதல் நடவடிக்கைகள் நிறுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் ஏனைய மாணவர்களும் அவர்கள் பயணித்த துவிச்சக்கர வண்டிகளும் நிந்தவூர் போலீசாரின் கட்டுப்பாட்டில் மேலதிக விசாரணைகளுக்காக கொண்டு செல்லப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை நிந்தவூர் போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.